அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் எதிர்பார்த்த மாதிரி ஒரு பரபரப்பான செய்திங்க. கண்டிப்பா இதுல வந்து பாதி பேருக்கு உடன்பாடு இருக்கும், பாதி பேருக்கு அவரு சரியா தானங்க பேசுறாரு, உண்மையா தானங்க பேசுறாரு, அவரை ஏங்க பிடிச்சு உள்ள போடுறீங்க, அவர் வந்த பிறகுதாங்க இன்னைக்கு திரைத்துறையில நடக்கக்கூடிய அட்டுழியங்கள்லாம் வெளி உலகத்துக்கு வந்திருக்கு அப்படின்னு நீங்க வந்து கமெண்ட் பண்ணலாம். ஏன்னா பார்வைகள் வந்து மாறுபடலாம், உங்களுடைய கருத்து வேற, என்னுடைய கருத்து வேற மாதிரி இருக்கலாம். நடிகர் பயில்வான் ரங்கநாதன் மூத்த பத்திரிகையாளர், மிஸ்டர் சென்னை பட்டத்தை வாங்கின ஒரு பர்சன். அவரு ஹைட் வெயிட்டா இருப்பாரு. எங்க மாவட்டத்தை சார்ந்தவருங்க, தூத்துக்குடி மாவட்டத்தை சார்ந்தவர். நம்மளுடைய முன்னாள் முதல்வர் நடிகர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான் வந்துட்டு அவருக்கு ரங்கநாதன் என்ற பெயருக்கு முன்னாடி பயில்வான் என்ற பெயரை வந்து அவர் சேர்த்தாரு, அந்த பட்டத்தை கொடுத்தாரு. ஏன்னா அவர் வந்து கட்டு மஸ்தா வச்சிருப்பார் உடம்பு. அதே மாதிரி அவருக்கு வந்து காவல்துறையில போய் சேரணுன்றது ரொம்ப ரொம்ப ஆசையாக இருந்தது. அதற்கு பிறகு ஆஹ் எதேர்ச்சியாக வந்துட்டு அவரு ஊடகத்துறைக்கு, பத்திரிகை துறைக்கு வராரு. ஒரு பத்திரிகை ஆரம்பிச்சு அதுல ஆசிரியராக இருக்கிறாரு. அதற்கு பிறகுதான் வந்து சினிமா பக்கம் அவர் வராரு. கே பாலச்சந்தர் எடுத்த படத்துல திரை விமர்சனம் பண்ண ஆரம்பிச்ச பிறகு முந்தான முடிச்சு படம், அதுதான் ஃபர்ஸ்ட் படம் பயில்வான் ரங்கநாதனுக்கு. அதற்கு பிறகுதான் அப்படி பல படங்கள் இன்னைக்கு அஹ் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வரக்கூடிய எல்லா படங்கள்லயுமே வந்துட்டு நடிகர் பயில்வான் வந்து ஒரு சீன்லயாவது வர்றாரு. அந்த மாதிரி இன்னைக்கும் அவருடைய நடிப்பு தொடர்ச்சியாக வந்துட்டு தான் இருக்குது. ஆனால் நடுவுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலைந்து வருடங்கள் இருக்கும் நான் நினைக்கிறேன். எப்ப அந்த யூடியூப் எல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்றாங்க அப்பத்துல இருந்து பாத்தீங்கன்னா பயில்வான் ரங்கநாதன் அவர் வந்து ஒரு மூத்த பத்திரிகையாளர் அப்படின்றதெல்லாம் மறந்து, இன்னும் சொல்ல போனா திரைத்துறையிலேயே தான் அவர் இருக்கிறாரு, அவரும் ஒரு நடிகர் என்பதிலே மறந்து திரைத்துறையில் இருக்கக்கூடிய நடிகைகள் பற்றி நடிகர்கள் பற்றி ரொம்ப அசிங்க அசிங்கமா ஆபாசமாக வந்து அவரு பேசிட்டு இருக்கிறாரு. ஓப்பனாகவே அதை பேசிட்டு இருக்கிறாரு. இது வந்து நிறைய பேருக்கு மிகப்பெரிய ஒரு எரிச்சலை கொடுத்துச்சு. அஹ் பாடகி சுசித்ரா நிறைய டைம் அதை கண்டிச்சிருக்கிறாங்க. ரேகா நாயர் நடிகை, அவங்களுக்கும் இவருக்குமான அந்த பீச்ல நடந்த சண்டை இதெல்லாம் வந்து வைரலா போயிட்டு இருந்ததுங்க. எப்ப வாய்ப்பு கிடைக்கும், எப்ப சந்தர்ப்பம் கிடைக்கும், பயில்வான் ரங்கநாதனை தூக்கி உள்ள போலான்ற மாதிரி காத்துட்டு இருந்த சமயத்துல கோயமுத்தூர்ல ஒரு வழக்கறிஞர் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு சேனல் மீது கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாரு கமிஷனர் ஆபீஸ்ல. அதுல குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா பயில்வான் ரங்கநாதன் போகக்கூடிய அனைத்து சேனல்கள், அப்புறம் இன்னொரு பொண்ணு வந்து பேசுவா பாருங்க, விஜய் குட்டிமான், ரொம்ப அசிங்க அசிங்கமா பேசுவா. அந்த செக்ஸ் அப்படின்ற விஷயத்தெல்லாம் வந்து ஓப்பனாகவே வந்து பொதுத்தளத்துல பேசுறது, தமிழ்ல இருக்கக்கூடிய கட்ட வார்த்தைகள் கிராமங்களை நிறைய பயன்படுத்துவாங்க, அந்த வார்த்தைகளை பொதுத்தளத்துல அப்படியே பேசுறது. இந்த திருச்சி சாதனா, ரவுடி பேபி சூர்யா, நிறைய இந்த மாதிரி இருக்கிறாங்க. யூடியூப் சேனல்களும் நிறைய இருக்கிறாங்க. சோ அவங்க மேலெல்லாம் வந்து ஒரு இருபத்தஞ்சு சேனல் வரைக்குமே கம்ப்ளைண்ட் வந்து அவங்க கொடுத்துருக்குறாங்க. சோ இதுதான் வந்து இன்னைக்கு பரபரப்பு ஒரு செய்தியாக இருக்குதுங்க. கண்டிப்பாக வந்துட்டு பயில்வான் ரங்கநாதன் மாதிரியான ஒரு மூத்த பத்திரிகையாளர் இந்த மாதிரி பண்ணக்கூடாது. அந்த காலகட்டத்துல எல்லாம் வந்து குமுதம், கல்கண்டு, ராணி, தேவி நிறைய பத்திரிகைகள் இருந்ததுங்க. அவங்களும் வந்துட்டு கிசுகிசு எழுதுவாங்க. எப்படி கிசுகிசு எழுதுவாங்க அப்படின்னா, ஒரு பூ பெயரை சொல்லுவாங்க, அதே மாதிரி மூன்று எழுத்து நடிகர், நான்கு எழுத்து நடிகை, அப்படி மறைமுகமா வந்து அந்த கிசு கிசுவை வந்து அஹ் பத்திரிகைகள்ல எழுதுவாங்க. அப்ப நமக்கு வந்து அந்த அளவு டேலண்ட் இருந்தா எந்த நடிகர் எந்த நடிகை இது எங்க நடந்ததுன்றதை நாம கண்டுபிடிச்சுக்கலாம். சோ அப்படிதான் வந்துட்டு ஒரு ஊடக தர்மம் இருந்தது, பத்திரிகை தர்மம் இருந்தது. அதை வந்து ரொம்ப சரியாக அந்த காலத்துல உள்ள பத்திரிகைகள்லாம் வந்து ஃபாலோ பண்ணாங்க. இப்ப பாத்தீங்க அப்படின்னா அந்த மாதிரியான அதற்கான ஒரு தர்மம், ஒரு அறம் அப்படின்றது எந்த பத்திரிகையிலும் எந்த ஊடகத்துறையிலுமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு வந்து பணம், பணத்தை வந்து எப்படி சம்பாதிக்கலாம், வியூஸ் வந்து எப்படி போகும், அதற்கு என்ன பண்ணலாம், எவ்வளவு லைக்ஸ் எவ்வளவு கமெண்ட் வாங்கலான்ற மாதிரியான இன்னைக்கு இந்த உலகம் அப்படின்றதை வந்து மாறி போயிடுச்சு. மக்களுடைய பார்வையும் வந்து மாறி போயிட்டு. பயில்வான் ரங்கநாதன் வந்து பேசுறாரு அப்படின்னா அவருடைய சேனலை வந்து யாரும் பார்க்காம இல்லைங்க. அவரு பாட்டுல அவர் பேசிட்டே இருக்கிறாரு, அசிங்க அசிங்கமா பேசுறாருங்க. ஆனா அந்த சேனலை போய் யாருங்க பாக்குறாங்க அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. அவர் பேசக்கூடிய சேனல் எல்லாமே வந்து லேக்ஸ் கணக்குல வியூஸ் போகுதுன்னா மக்களும் வந்து அதை விரும்புறாங்க. அப்ப மக்களும் வந்து குற்றவாளி தான் இதுல வந்துட்டு. அந்த சேனலை யார் யாரெல்லாம் பாக்குறாங்களோ அவங்க எல்லாமே வந்து குற்றவாளி தான். அவங்க மீதெல்லாம் வந்துட்டு நாம வந்து வழக்கு தொடுக்கலாம். ஒரு செய்தியை வந்து இந்த மாதிரி பொதுத்தளத்துல அவர் பேசுறாருன்னா கீழே உள்ள கமெண்ட் எல்லாமே போய் படிச்சு பாருங்களேன் நீங்க. அவருக்கு சாதகமா தான் இருக்குது. அவரை வந்து நிறைய ஆதரிக்கிறாங்க. அவரும் எடுத்த உடனே யூடியூப் சேனல்ல என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் தெய்வங்கள், யூடியூப் சேனல்கள் அப்படின்னு தான் அவர் சொல்றாரு. அப்ப திரைத்துறையில சம்பாதிக்கிறத இன்னைக்கு வந்துட்டு அவரு கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு சேனல் போனாரு அப்படின்னா ஒரு சேனலுக்கு ஐயாயிரம் ரூபாய் கணக்கு வச்சுக்கோங்க. இன்னைக்கு ஒரு இருபத்தஞ்சு முப்பதாயிரம் ரூபாய் ஷூட்டே இல்லாம வந்து அவரு சம்பாதிச்சிடாரு. சினிமாவை நம்பி அவர் போக தேவையில்லை. சினிமான்றது வந்து ஒரு பத்து நாள் ஷூட் இருக்கும், பதினஞ்சு நாள் இருக்கும். அதுவும் பயில்வான் மாதிரி எண்பது வயசுக்கு மேல உள்ள கதாபாத்திரத்துக்கு அவங்க என்ன கொடுப்பாங்க அப்படின்றது தெரியல, கேரக்டர் என்ன கொடுப்பாங்கன்னு தெரியல. அப்ப நிரந்தர ஒரு வருமானம்ன்றது சினிமாவில இல்ல. அப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா இது ரெகுலராவே வந்து அவருக்கு வந்து வருமானம் இருக்குதுங்க. ஒரு அசைன்மெண்ட்டுங்க, பிரசாத் லேப்ல வந்துட்டு அந்த மூவி வந்து பத்திரிகையாளர்களுக்காக போட்டாங்க. சோ நானும் வந்து போயிருந்தேன். அப்ப என் பக்கத்துலதான் பயில்வான் ரங்கநாதன் இருந்தார். அதுக்கு பக்கத்துல இன்னொரு பர்சன் இருந்தார், அவரும் நம்ம மாவட்டத்தை சார்ந்தவர். அப்ப நான் அவர்கிட்ட டைரக்டாவே என்ன கேட்டேன், ஏன் சார் இந்த மாதிரி அசிங்கசியமா நீங்க பேசி போடுறீங்க, அடுத்தவங்களோட பர்சனல் நமக்கு எதுக்கு, அப்படி பேசி போட்டாலும் கூட இன்டைரக்டா நீங்க சொல்லல, டைரக்டா நீங்க சொல்றீங்க. இப்ப திரை உலகத்துல இருக்க எல்லாத்துக்குமே நல்லா தெரியுங்க, அட்ஜஸ்ட்மெண்ட்னு ஒரு விஷயம் இல்லாம யாருமே நடிக்க வர்றதே கிடையாது. இப்ப பயில்வான் ரங்கநாதன் என்ற பர்சன் வந்துட்டு திரை உலகத்துல இருந்துதான் அவருடைய குடும்பத்தையும் அவர் வந்து காப்பாத்தி இருக்கிறாரு. அவருக்கு வேற தொழிலாம் அவர் பண்ணதான் எனக்கு தெரியல. அப்ப இந்த சினிமா தான் அவருக்கு வந்து சாப்பாடு போட்டுக்கு, சோறு போட்டுக்குது, குடும்பத்தை வாழ வச்சிருக்குது அப்படின்னா அந்த சினிமாவையே வந்துட்டு பப்ளிக்கா பேசி அசிங்கப்படுத்தி கொச்சப்படுத்தி, அப்ப அது வந்து என்ன மாதிரியான ஒரு பிழைப்பது, அப்படி ஒரு பட் அப்படிப்பட்ட ஒரு பணம் வந்து பயில்வான் ரங்கநாதனுக்கு ஏன் தேவை அப்படின்றது நமக்கு தெரியல. ஏன்னா முன்னாள் நடிகை, அந்த காலத்துல உள்ள நடிகை சௌகார் ஜானகி அம்மா பயங்கர ஸ்டைலிஷா இருப்பாங்க. அவங்க நடிக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். சோ சிவாஜி கணேசன் அவங்களும் நடிச்ச அந்த புதிய பறவை படம்லாம் வந்துட்டு எனக்கு பிடிச்சமான ஒரு படம். அவங்க கேரக்டர் அதுல ரொம்ப சூப்பரா இருக்கும். சோ அவங்க வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா ஒரு பேட்டியில, திரைத்துறையை பொறுத்த வரைக்கும் அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கதான் செய்யுதுங்க. பட் அது வந்து இலைமறை காயா எடுத்துட்டு நம்ம போயிட்டே இருக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சுதானே சினிமாக்குள்ள வராங்க. அதற்கு பிறகு வந்துட்டு ஏன் மீட்டு அப்படின்ற ஒரு தளத்துல உருவாக்கி அதுல உட்கார்ந்து என்ன வந்து அந்த நடிகர் கையை பிடிச்சிருந்தான், இவன் படுக்க கூப்பிட்டான் அப்படின்ற மாதிரி ஏன் வந்து பேசணும்? உங்களுக்கு அந்த மாதிரியான எண்ணங்கள் இருக்குதுன்னா நீங்க திரை உலகுக்கு நீங்க வரவே வேண்டாம், நீ நீங்க நடிக்கவே தேவையில்லை என்பதை ரொம்ப தெளிவாக சௌகார் ஜானகி அம்மா வந்து பேசியிருந்தாங்க. நிறைய முன்னாள் நடிகைகள், மூத்த நடிகைகள்லாம் வந்து அதுல சொல்லியிருக்கிறாங்க. சோ அதுதான் வந்து இப்பவும் நடந்துட்டு இருக்குது. எல்லாத்துக்குமே தெரியும். இப்ப வரக்கூடிய திரையுலகுக்கு வரக்கூடிய பெண்கள் எல்லாத்துக்குமே கிளியரா தெரியும், அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லாமல்லாம் வந்து இந்த திரைப்படத்துல சான்ஸ் கிடைக்கவே கிடைக்காதுங்க. அது பைல்வான் ரங்கநாதனுக்கும் தெரியும். பயில்வான் ரங்கநாதன் ஒரு ஆம்பளை. சோ அவரு வந்து எத்தனை பெண்களை கூப்பிட்டாருன்றது நமக்கு தெரியாது, நம்ம பார்க்கல அதை. பட் இது திரைத்துறை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த மாதிரியான விமர்சனம் எல்லாத்துக்குமே பொதுவான ஒரு விமர்சனம். அதுல வந்துட்டு ராமன் ராவணன்லாம் நீங்க தேடி போய் பார்த்துட்டே இருக்க முடியாது. சந்தர்ப்பம் கிடைக்குது, சந்தர்ப்பம் கிடைக்கல, கிடைச்சவன் வந்து பயன்படுத்திக்கிறான். அது வெளியில தெரிஞ்சது அப்படின்னா அவன் குற்றவாளின்னு சொல்றாங்க. அதே மாதிரி அந்த நடிகைகளை பொறுத்த வரைக்கும் சந்தர்ப்பம் கிடைக்குது, அவ பயன்படுத்திக்கிறா, அதற்கான அமௌண்ட் வந்து அவ வாங்கிக்கிறான். வெளியில தெரிஞ்சா வந்து அவ பாலியல் தொழில் பண்றா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவகிட்ட படுத்த ஆம்பளை வந்து நம்ம என்ன பெயர் சொல்லி அழைக்கிறது நமக்கு தெரியல. பெண்களுக்கு தான் தொடர்ச்சியாக வந்து இந்த தேவடியான்ற ஒரு பட்டத்தை கொடுக்குறாங்களே தவிர ஆண்களுக்கு என்ன கொடுக்குறாங்க? அப்ப ஆண்களுக்கும் அதுல வந்து சரி பங்கு இருக்குது. இயக்குனர் படுக்க கூப்பிடுறான், தயாரிப்பாளர் கூப்பிடுறான், நடிகர் கூப்பிடுறான், கேமராமேன் வரைக்குமே வந்து ஒரு நடிகை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணா மட்டும்தான் அந்த திரைத்துறையில ஒரு திரைப்படத்திலேயாவது ஒரு காட்சியாவது வாங்க முடியும். இப்படிதான் வந்து இன்னைக்கு சூழல் வந்து இருக்குது. திறமைக்கான அங்கீகாரம் என்பது திரைத்துறையில் நிச்சயமா கிடையவே கிடையாதுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் கிடையவே கிடையாது. ஆண்களை பொறுத்த வரைக்கும் பணம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. பட் பெண்களை பொறுத்த வரைக்கும் உடம்பு தான் அவங்களுடைய மூலதனம், அதற்கு பிறகுதான் திறமை என்பது. அப்ப இதெல்லாம் தெரிஞ்சுதான் வந்து இன்னைக்கு நடிகைகள் புதுசா வரக்கூடிய பெண்கள்லாம் வந்து வர்றாங்க. அப்ப இதை வந்து ஒரு விடயமா ஆக்கி பொதுத்தளத்துல உட்கார்ந்து பேசிக்கிட்டு அதன் மூலமாக வந்து அவர் சம்பாதிச்சுட்டு இருக்கிறாரு அப்படிங்கும் போது எந்த துறையில இது நடக்கிறங்க? சினிமா துறை மட்டும் இல்லைங்க, எல்லா துறையிலுமே இந்த மாதிரியான பாலியல் சுரண்டல்கள் இருக்குது, செக்ஸ் ரீதியான பிரச்சனைகள்லாம் பெண்களுக்கு இருக்குது. சின்ன சின்ன மாணவர்களுக்கு கூட ஓரின சேர்க்கை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருக்குது, லெஸ்பியன் உறவு இருக்குது, ஃபயர் இருக்குது, கே இருக்குது, நிறைய உறவு முறைகள் இன்னைக்கு மாறிட்டுங்க. பெண்களுக்கு ஆண்கள் அப்படின்றதெல்லாம் தாண்டி இன்னைக்கு பெண்களும் பெண்களும் குடும்பம் நடத்திட்டு இருக்கிறாங்க, ஆண்களும் ஆண்களும் வந்து குடும்பம் நடத்திட்டு இருக்கிறாங்க. இப்படி இந்த உலகம் வந்து மாறி விட்டது. அதனால செக்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பேசக்கூடிய ஒரு விஷயம் தான். ஆனால் பக்கத்து வீட்டுல இருக்கக்கூடிய பெட்ரூமை எட்டி பார்த்து அதை நாம வந்து பொது தளத்துல பேசுறது என்பது வந்து ரொம்ப அசிங்கமான ஒரு விஷயம். அது அதை எங்க மாவட்டத்தை சேர்ந்த பயில்வான் ரங்கநாதன் வயது போன காலத்துல பணத்துக்காக வீட்டுல சும்மா இருக்க முடியாம பணத்துக்காக இப்படி கேவலமா பேசிட்டு இருக்கிறாரு. இது வந்து எத்தனை இளைஞர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்றத நிச்சயமாக வந்து நாம வந்து உணர வேண்டும். தமிழக அரசு என்னைக்கோ இவர் மீது வந்து ஆக்ஷன் எடுத்திருக்கணும். திரைப்படங்கள் இந்த மாதிரியான காட்சிகளை வந்து கொண்டு வரக்கூடாது. முழுக்க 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 நம்மளுடைய கோரிக்கை அது மட்டும்தாங்க. நல்ல திரைப்படங்களை வந்து சமுதாயத்துல கொடுங்க. உதாரணமாக இருக்கக்கூடிய திரைப்படங்களை வந்து நீங்க கொடுங்க மாணவர்களுக்கு. மெயினா வந்து நமக்கு என்ன கவலைன்னா மாணவர்கள் பற்றிய கவலை மட்டும்தான். மாணவர்கள் ஒருபோதும் வந்து சினிமா பார்த்து கெட்டு போயிடக்கூடாது. இந்த பயில்வான் ரங்கநாதன் பார்த்து இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் வந்து தெரியாத பசங்க கூட இந்த செய்திகள்லாம் வரும்பொழுது அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க, ரொம்ப ஈஸியா தெரிஞ்சுக்கிறாங்க. எல்லா கையிலும் இன்னைக்கு வந்து ஆண்ட்ராய்டு மொபைல் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குதுங்க. அதுதான் நமக்கு மிகப்பெரிய ஒரு பயத்தை வந்து கொடுக்குது. பயில்வான் ரங்கநாதன் மாதிரி இருக்கக்கூடிய மூத்த பத்திரிகையாளர், மூத்த பத்திரிகையாளர் என்று சொல்வதற்கே ரொம்ப ரொம்ப அசிங்கமாக இருக்குதுங்க. அப்படிப்பட்ட பர்சன் எல்லாத்தையுமே வந்துட்டு அரெஸ்ட் பண்ணி தயவு செய்து வந்து உள்ள போட்டுடுங்க. அப்பதான் இந்த மாதிரி இருக்கக்கூடிய சேனல்கள்ல வந்துட்டு பணத்துக்காக ஆஹ் யாரோ ஒருத்தருடைய அந்த பாலியல் வழக்கெல்லாம் வந்து பேச மாட்டாங்க. ஏன்னா அதை தாண்டி சமுதாயத்துல எவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்குங்க, அதெல்லாம் வந்து பேசலாம். அது குறித்தெல்லாம் வந்து ஒரு நாளும் வந்து பயில்வான் ரங்கநாதன் பேசுறதே கிடையாது. இப்படி செக்ஸி விஷயங்கள், நடிகைகள் நடிகர்கள் இப்படி கிஸ் கிஸ் பேசினா மட்டும்தான் வியூஸ் வெகுது, அது மூலமாக வந்து இவர் பணம் சம்பாதிக்கலாம் என்ற எண்ணத்துலதான் இவர் பேசுறாரு. அந்த சேனலும் அதுதான் வந்து கூப்பிடுறாங்க. அப்ப சேனல் கூப்பிடுறாங்க இல்லையா, சேனல் மேலேயும் வழக்க போடுங்க, பைல்வான் மேலேயும் வழக்க போடுங்க. இதுல வந்து இன்னொரு பார்ட் என்னன்னா மக்கள் மீது வந்து தவறு இருக்குது. இந்த மாதிரி சேனலை வந்து பிளாக் பண்ணும் அப்படின்றத வந்து அவங்க ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கணுமே தவிர அதை ரொம்ப சுவாரஸ்யமா காது கொடுத்து கேட்டுட்டு இருந்தாங்கன்னா என்ன ஆகும், இன்னும் இன்னும் அவர் வந்து நிறைய விஷயங்கள்லாம் வந்து வந்து பேசுவாரு. நிறைய பேர் சொல்லிட்டாங்க, பைல்வான் ரங்கநாதனுக்கும் பொண்ணு இருக்குல்ல, உங்க பொண்ணு இப்படிதான் சம்பாதிக்கிறாங்கலாம் கேட்டுட்டாங்க. பட் அவரை வந்து அதை பத்தி வாயை திறக்கல. நடிகர் ரேகா நாயருக்கும் அவருக்கும் வந்துட்டு பீச்ல நடந்த அந்த சண்டெல்லாம் வந்து பார்க்கும்பொழுது ரொம்ப கேவலமா அசிங்கமா இருந்தது. ஒரு பெரிய மனுஷன் அவரை வந்து சட்டையை பிடிச்சு ஒரு லேடி வந்து கேட்கறாங்கன்னா அதுலயே வந்துட்டு பயில்வான் ரங்கநாதன் அந்த துறையை விட்டு போயிருக்கணும். அவ்வளவு அசிங்கமான ஒரு விஷயம் அது. அதெல்லாம் தாண்டி அவர் நிக்கிறாரு அப்படின்னா அவருக்கு தேவை வந்து பணம், அவ்வளவுதான். வயதாகி விட்டது, வீட்டுல ஒரு இருபது இருபத்தஞ்சாயிரம் ஒரு நாளைக்கு கொடுக்கணுன்ற ஒரு கட்டாயம் அவருக்கு இருக்கலாம். அதனால பேசிட்டு இருக்கிறாரு. சோ வக்கீல் இது மட்டும் இல்ல, நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய சேனல்கள் இருக்குது, நிறைய பேர் ரொம்ப ஓப்பனா அசிங்க அசிங்கமா பேசிட்டு இருக்கிறாங்க, அசிங்கமான பிஹேவியர்ல ஈடுபட்டு இருக்கிறாங்க. அதை எல்லாமே வந்து நீங்க பார்த்து கமிஷன் ஆபீஸ்ல வழக்க போட்டு அதற்கடுத்து சென்னை உயர்நீதிமன்றம் வாங்க, உச்ச நீதிமன்றம் வரைக்கும் கூட நீங்க போங்க. இப்படிப்பட்ட விஷயங்களெல்லாம் வந்து தடை பண்ணா மட்டும்தான் மாணவர்களை நாம வந்து காப்பாற்ற முடியும். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.